Omsakthi jothidam நேயர்களுக்கு வணக்கம். அளவுக்கு அதிகமான பேராசை கூட சில நேரங்கள்ல விபரீதமான முடிவுகள்ல கொண்டு போய் விட்டுரும். அப்படித்தான் கங்கை நதிக்கு போற வழியில சாலை ஓரமா ஒரு பரம ஏழை செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளி உட்கார்ந்து செருப்புகளை பழைய செருப்புகளை தச்சுக்கிட்டு இருந்தார். அன்னைக்கு வந்து கிரகணம். அந்த கிரகண நாளுங்கிறதுனால நிறைய பேர் ஜனங்கள் வந்து குளிக்கிறதுக்காக கங்கை நதியில நீராடுறதுக்காக சார சாரையா வந்துகிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு வயதுக்கு முதியவர் ஒருத்தர், பெரிய மனுஷர், அந்த வழியா வந்துகிட்டு இருக்கும்போது செருப்பு அவருடைய செருப்பு அறுந்து போச்சு. உடனே இந்த செருப்பு தைக்கக்கூடிய ஏழை தொழிலாளிகிட்ட என்னோட செருப்பை தச்சு கொடுப்பா அப்படின்னு கேட்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, ஐயா நான் இப்ப கையில ஒரு செருப்பை தச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த செருப்பை தச்சு முடிச்ச உடனேயே நான் உங்களுக்கு தச்சு தரேன்னு சொல்றாரு. உடனே இவரு கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து இவரோட செருப்பை கொடுக்குறாரு. அவரோட செருப்பை வாங்கி தச்சுக்கிட்டு இருக்காரு. தச்சுக்கிட்டு இருக்கிறப்போ இந்த பெரிய மனுஷன் கேட்கிறார், இன்னைக்கு வந்து கிரகணம், நாங்க எல்லாரும் இவ்வளவு தூரத்துல இருந்து வந்து குளிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம் கங்கைக்கு, நீ மட்டும் இங்க உட்காந்து செருப்பு தைச்சிக்கிட்டு இருக்கியாப்பா, நீ த- தண்ணியில வந்து ஸ்நானம் பண்ணலையா அப்படின்னு கேட்கிறார். ஐயா நான் ஒரு ஏழை, நான் என்னோட தொழிலை செஞ்சாதான் என்னோட குடும்பத்தை நான் காப்பாற்ற முடியும், என்னோட பிள்ளைங்களை எல்லாம் நான் பார்க்க முடியும், அதனாலதான் நான் என்னோட தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே பேசிக்கிட்டு இருக்கும்போது செருப்பு தச்சு முடிச்சாச்சு. செருப்பு வந்தாங்க, ஐயா உங்களுடைய செருப்பு தச்சாச்சுன்னு சொல்லிட்டு இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி ஏழை அவர்கிட்ட செருப்பை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே ஒரு சின்ன கூலியை அவர் கொடுக்குறாரு. அந்த கூலியை வாங்குறதுக்கு, ஐயா அந்த கூலி இருக்கட்டும், அதுக்கு மேல எனக்கு உபகாரமா ஒரு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. நான் வந்து இந்த வெத்தலை பாக்கு வச்சிருக்கேன், இந்த வெத்தலை பாக்கு வந்து கங்கை கிட்ட நான் சமர்ப்பணம் பண்ணணும், அதனால நீங்க குளிக்க போறப்போ இந்த வெத்தலை பாக்கை வந்து கங்காதேவி கையை நீட்டுற பொழுது நீங்க கொடுங்க, எனக்கு இதை செய்யுங்கன்னு சொல்றாரு. கங்காதேவி வந்து கையை நீட்டுறதான்னு சொல்லிட்டு இவர் பெரியவர் வந்து ஒரு ஏளனமா சரின்னு சொல்லிட்டு அந்த வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போறார். வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போயிட்டு நேரா குளிக்க போறார். குளிக்க போற நேரத்துல அந்த அவரு கொடுத்த அந்த வெத்தலை பாக்கை கொடுக்கறதுக்கு மறந்துடுறாரு. ஸ்நானம் பண்ணியாச்சு. ஸ்நானம் பண்ணிச்சு கரைக்கு கரைக்கு வர்றாரு. சரி, அவர் கொடுத்த வெத்தலை பாக்கை அப்படி தூக்கி கங்கையில வீசிருமோ அப்படின்னு யோசனை பண்றாரு. கரைக்கு வர்றாரு. கரையில இருந்தபடியே கங்காதேவி ஒண்ணுகிட்ட இது சமர்ப்பணம் பண்ண சொன்னார் அந்த பெரிய மனுஷன் வயசானவர்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி வீசுறார். அந்த வெத்தலை பாக்கை தூக்கி வீசின உடனேயே அப்படியே கங்கையில இருந்து ஒரு கை அப்படியே மேல வருது, ஒரு பெண்ணோட கை.
பார்த்தாக்கா அப்படியே வந்து அந்த வெத்தலை பாக்க அப்படியே பிடிச்சி கங்கைக்குள்ள கொண்டு போயிடுது. கொண்டு போன சின்ன கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த கை மேல வருது. அப்படியே ஒரு தங்க வளையல் பல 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 பலன்னு கற்கள் பதிச்ச தங்க வளையலோட அந்த பெண்ணோட ஒரு கை மட்டும் அப்படியே மேல வருது. மேல வந்து ஒரு குரல் கேட்குது, பெரியவரே, உங்களுக்கு செருப்பு செருப்பு தைச்சு கொடுத்தாரு இல்லையா, அவர்கிட்ட கொண்டு போய் நான் வெத்தலை பாக்க நல்லபடியா வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு இந்த வளையலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குது. ஆச்சரியத்தை இதற்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அப்படியே இந்த மெய் சிலிர்த்து போய் அப்படியே இந்த வளையலை வாங்குறாரு. வாங்குற ஒரு மனசுல ஒண்ணு தோணுது, நம்ம எதுக்காக இந்த செருப்பு தைக்கிறவன்ட்ட கொண்டு போய் இந்த வளையலை கொடுக்கணும் அப்படின்ட்டு நேரா வீட்டுக்கு கொண்டு போறார். வீட்டுல போய் தன்னுடைய மனைவிட்ட சொல்றாரு நடந்த விஷயத்த. உடனே அவரோட மனைவிக்கு ஆச்சரியம், உடனே பேராசை. உடனே அந்த வளையலை வாங்கி பார்த்துட்டு, நீங்க ஒண்ணு செய்யுங்க, இந்த வளையலை வந்து நேரா அரசர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நிறைய பணம் கொடுப்பாரு, அதை வச்சு நம்ம ரொம்ப முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் நேரா அரண்மனைக்கு போறார். அரண்மனைக்கு போயிட்டு நான் மன்னரை பார்க்கணும்னு சொல்றாரு. மன்னரை பார்த்தாச்சு. மன்னரை பார்த்து இந்த வளையலை காமிக்கிறாரு. வளையலை காமிச்சு இதை நான் உங்கள்கிட்ட விற்பனை செய்யறதுக்காக வந்திருக்கேன்னு சொன்ன உடனே மன்னர் மனமகிழ்ச்சியோட வாங்குறாரு. வாங்கி பாக்குறாரு. மகாராணி பக்கத்துல வாங்கி பாக்குறார். இது மாதிரி ஒரு தங்க வளையலை நம்ம இது வரைக்கும் அணிஞ்சதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ஆசை. உடனே ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த வளையலை வாங்கியாச்சு. இவர் அனுப்பியாச்சு. வளையலை வாங்கி மகாராணிகிட்ட கொடுத்தப்போ பார்த்துக்கிட்டு ஒரே மட்டில்லா மகிழ்ச்சி அந்த அம்மாவுக்கு. அப்புறம் இன்னொன்னு மனசுல தோணுது மகாராணி மனசுல, ஒரு வளையல் மட்டும் இருக்குதே, அப்ப இன்னொரு வளையல் ஒரு ஜோடி இருந்தா இன்னும் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட சொல்றேன், எனக்கு இன்னொரு வளையலும் வேணும் அப்படின்னு கேட்டோடனே அந்த மகாராஜா ராஜா உடனே ஆள் அனுப்புறார். ஆள் அனுப்புன அந்த பெரிய மனுஷன் வர்றார். வந்த உடனே எனக்கு வந்து இன்னொரு வளையலும் வேணும் அப்படின்னு சொன்னோடனே நடந்த கதையெல்லாம் அவர் சொல்றாரு. அதை அவர் ராஜா நம்புறதா இல்ல, நீ என்ன பண்ணுவே செய்ய தெரியாது, இன்னொரு வளையல் எனக்கு வேணும், இன்னொரு வளையல் நீ கொடுக்கலன்னா உன்னை கடைசி வரைக்கும் நான் கடைசி பூரா ஆயுள் காலம் முழுவதுமா நான் சிறையில் அடைச்சிருவேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் பயந்து போய் நேரா ஓடுறார். அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி போய் பாக்குறார். அவர் காலில் விழுறார். நீ எப்படியாவது இன்னொரு வளையல் எனக்கு கொடுத்தே ஆகணும், அப்படி இருந்தாதான் நான் தப்பிக்க முடியும், எனக்கு வந்து மன்னர் தண்டனை கொடுத்துவார் இல்லைன்னா அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி சொல்றாரு, உடனே கங்கைக்கு வாங்க, கங்கைக்கு வந்து எனக்கு இன்னொரு வளையல வாங்கி விடுன்னு அவர் கேட்ட உடனே, நான் கங்கை நான் இப்போதைக்கு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா, கங்காதேவி மனசு வச்சா இங்க இருந்த கூட கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கை பைக்குள்ள தோல்மாட்டி பைக்குள்ள அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி கையை விடுறார். கையை விட்ட உடனே என்ன ஒரு அதிசயம், இன்னொரு தங்க வளையல் அதே மாதிரி ஜோடி வளையல் அந்த பைக்குள்ள இருந்து கிடைக்குது. இதை உடனே அந்த பெரிய மனுஷன்ட்ட அந்த தொழிலாளி கொடுக்கிறார். கொடுத்த உடனே மகிழ்ச்சி தாங்கல, சந்தோஷம். உடனே அந்த பத்தாயிரம் ரூபாயை நீங்க வச்சீங்க, இதை வச்சீங்க, நீங்க எனக்கு இந்த பணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே இவர் சொல்றாரு, எனக்கு இந்த பணமெல்லாம் வேண்டாம், நான் உழைச்சி சம்பாதிக்கிறேன், அனுதினமும் உழைச்சி சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நான் என்னோட குடும்பத்தை காப்பாத்துறேன், அது போதும், அதுலதான் எனக்கு ஒரு உண்மையான மகிழ்ச்சி இருக்குது. நீங்க கொடுக்குற இந்த பத்தாயிரம் ரூபாய் பணம் எனக்கு தேவையில்லை, நான் அன்றாடம் தினசரி கஷ்டப்பட்டு உழைச்சி நான் சம்பாதிக்கிறேன், அந்த சம்பாதிச்சு அதுல கிடைக்கிற லாபத்துல அந்த கிடைக்கிற பணத்து மூலமா நான் என் குடும்பத்தை நான் சந்தோஷப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா தன்னோட தொழிலை, தன்னோட செருப்பு தைக்கிறத தைக்க ஆரம்பிக்கிறாரு அந்த வயசான அந்த பரம ஏழை. நன்றி.